நல்ல தூக்கம் வேணுமா, பயம் இல்லாமல் தூங்கணுமா, அழுத்தம் இல்லாமல் தூங்கணும்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா தூக்கம். ஏன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, நிறைய ஒர்க் லோடு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒர்க்கில் ஷிஃப்டிங், இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தூக்கம், கெட்ட கனவு, தூக்கி தூக்கி போடுறது, ஏதோ ஒன்று அமுக்குற மாதிரி இருக்குன்ற ஒரு ஃபீல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியான பிரச்சனையும் இருக்கும். அதேமாரி நிஜமாகவே ஒரு அமுக்குறமான சூழ்நிலை, நெகட்டிவிட்டி இருக்கிறதும் உண்டு. வீட்டில் எந்த நெகட்டிவிட்டியும் இருக்காது, தூங்குறதுக்கான எந்த பிரச்சனையும் இருக்காது. காரணம், நம்ம சுவாசிக்கிற காற்றின் வழியாக சாம்பிராணி போட்டாலே நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து சாம்பிராணி போடலாமா நிறைய பேர் கேட்டீங்க, தாராளமாக போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சாம்பிராணியோடு நம்ம என்ன சேர்த்து போடுறோம், இந்த மூலிகைகள், எந்த கெட்ட கனவும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. நார்மலாக தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை உங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த புகையை இன்ஹேல் பண்ணும் போதே ஆட்டோமேட்டிக்காக தாளாட்டுற மாதிரி தூக்கம் வந்துடும். ஸோ நெகட்டிவிட்டியால் வரக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். அதே மாதிரி நேச்சுரலாக இந்நேச்சுரலாக இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. யாராவது ஏதாவது நம்மளை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க நெகட்டிவிட்டி, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ தூங்க போகிறோமோ அப்போ தான் வந்து சூழ்ந்துக்கிட்டு இருக்கும். அப்போ தான் அந்த நெகட்டிவிட்டிலாம் வந்து நம்மளை வந்து தாக்குவதற்கான நேரமாக இருக்கும். நம்ம ஆக்சுவலி என்ன இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த நேரம் தான் நம்ம தூங்க போகிறோம்னா நம்ம என்னென்னலாம் ஆசைகளாக இருக்கிறோமோ, என்னென்னலாம் கனவு காண்கின்றோமோ அதெல்லாம் நம்ம நினைவலைகளை கொண்டு வந்து பாசிட்டிவாக மாறணும். ஆனால் இந்த மாதிரியான நெகட்டிவிட்டி வந்துச்சுனாக்கா நம்ம தூக்கமும் போயிடும், நம்ம அடுத்து அடுத்து நாள் செய்ய வேண்டிய ஒர்க் அவுட்டுக்கான எனர்ஜியும் போயிடும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா தூக்கம். ஏன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, நிறைய ஒர்க் லோடு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒர்க்கில் ஷிஃப்டிங், இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தூக்கம். நம்மளுடைய தலையில் பார்த்திங்கன்னா சுவிட்ச் ஆஃப் ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், வீட்டுக்குள்ளே போனோன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆன் பண்ணோன்னா லைட் எரியும், ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிரும். அதேமாதிரி எப்போ தூங்கணும்னு நம்ம பிரெயினுக்கு தோணுதோ, நம்ம உடம்பு டயர்டாகுதோ ஆட்டோமேட்டிக்காக தூங்கணும். நம்ம இரவு தூங்க போகிறோம், நம்ம வந்து போய் படுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகணும், நம்ம ஸ்லீப்பிங் மோடுக்கு போகணும். ஆனால் இப்போ உள்ள பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா அது போகிறதுக்கு காரணம் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, இதெல்லாம் தாண்டி மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறது. இந்த டோபோமின் அப்படிங்கக்கூடிய அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் ஆகிடும். எப்படி நமக்கு வந்து ஒரு சுருக்கு பையில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம டைட்டாக பண்ண சுருக்காயிரும், இழுத்துவிட்டா லூஸ் ஆகிடுமோ, அதே மாதிரி அந்த அந்த லூப்ரிகண்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நம்ம நினைவு சுரப்பிகள் வந்து பிரெயினில் இருக்கும், அந்த பட்டன் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால் என்னாகும், நம்ம உட்காந்து முழிச்சு முழிச்சு ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளுடைய இயற்கையான ஒரு நேச்சுரல் லைட் போனோன்னே ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடணும். அப்போ செயற்கையான ஒரு லைட் வரும் பொழுது அது என்ன ஆகுது, உள்வாங்கி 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 நம்மளோட செல்ஃபோனாக இருக்கட்டும், சிஸ்டமாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது டோபோமின் பாயிண்ட் அடி வாங்கிரும். ஃப்ரீக்குவன்சி டோட்டலாக நம்ம பிரெயினுக்கு போகக்கூடிய எல்லா நரம்புகளுமே நம்ம நாமளே தீ வச்சு சுட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
இதெல்லாம் காரணமாக இன்றைக்கி தூக்கமின்மை வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இன்சோமைனியா அப்படிங்கிற பிரச்சனை, தூக்கமின்மை, கெட்ட கனவு, தூக்கி தூக்கி போடுறது, ஏதோ ஒன்று அமுக்குற மாதிரி இருக்குன்ற ஒரு ஃபீல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியான பிரச்சனையும் இருக்கும். அதேமாரி நிஜமாகவே ஒரு அமுக்குறமான சூழ்நிலை, நெகட்டிவிட்டி இருக்கிறதும் உண்டு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தூங்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு சின்ன ஒரு புகை, எப்படி வீட்டில் சாம்பிராணி போடுறோமோ அதே மாதிரி நம்ம வந்து வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி நம்ம வீட்டில் போட்டாலே போதும். அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம எப்படியே ஒரு 8, 8:30, 9 மணிக்கு இந்த மாதிரி புகையை போட்டாலே போதுமான விஷயம். வீட்டில் எந்த நெகட்டிவிட்டியும் இருக்காது, தூங்குறதுக்கான எந்த பிரச்சனையும் இருக்காது. காரணம், நம்ம சுவாசிக்கிற காற்றின் வழியாக சாம்பிராணி போட்டாலே நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து சாம்பிராணி போடலாமா நிறைய பேர் கேட்டீங்க, தாராளமாக போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சாம்பிராணியோடு நம்ம என்ன சேர்த்து போடுறோம், இந்த மூலிகைகள், சுவாசம், அந்த மூலிகைகளில் பார்த்திங்கன்னா பால் சாம்பிராணியை ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. அதோடு நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணுறோம்னா மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெமிக்கல் இல்லாத மஞ்சளாக நீங்கள் ஒரு இப்போ 100 கிராம் சாம்பிராணி அப்படின்னா 50 கிராம் மஞ்சள், 50 கிராம் ஜாதிக்காய் பவுடர், 50 கிராம் நம்ம என்ன பண்ணுறோம் சீரக பவுடர், அவ்வளோதான். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த சாம்பிராணி புகை மாதிரி நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்து பாருங்கள். எந்த கெட்ட கனவும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. நார்மலாக தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை உங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த புகையை இன்ஹேல் பண்ணும் போதே ஆட்டோமேட்டிக்காக தாளாட்டுற மாதிரி தூக்கம் வந்துடும். ஸோ நெகட்டிவிட்டியால் வரக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். அதே மாதிரி நேச்சுரலாக இந்நேச்சுரலாக இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தூக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது வாழ்வியலில். ஸோ மஞ்சள், நம்மளுடைய ஜாதிக்காய் பவுடர், ஜீரக பவுடர், இது ரெண்டுமே 50-50 கிராம். சாம்பிராணி மட்டும் பால் சாம்பிராணியாக 100 கிராம். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இல்லைன்னா 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வீடு முழுக்கும் போடலாம். பெட்ரூமில் போடும்போது கொஞ்சம் அப்படி காமிச்சிட்டிங்கனாக்கா கொசுவும் வராது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த காற்றலையில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, யாராவது ஏதாவது நம்மளை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க நெகட்டிவிட்டி, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ தூங்க போகிறோமோ அப்போ தான் வந்து சூழ்ந்துகிட்டு இருக்கும். அப்போது நம்ம வந்து யாரையும் நம்மளை திட்டுறவங்களா இருக்கலாம், எனிமியாக இருக்கலாம், நெகட்டிவிட்டி பீப்புள்ஸ்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ தூங்குறோமோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மளுடைய பவர் பாயிண்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய நம்மளை பார்த்துக்கக்கூடிய எட்டு திக்கு தேவதைகளாக இருக்கட்டும், எல்லாம் ஆஃப் மோடில் வருவாங்க. அப்போ தான் அந்த நெகட்டிவிட்டிலாம் வந்து நம்மளை வந்து தாக்குவதற்கான நேரமாக இருக்கும். நம்ம ஆக்சுவலி என்ன இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரம் தான் நம்ம தூங்க போகிறோம்னா நம்ம என்னென்னலாம் ஆசைகளாக இருக்கிறோமோ, என்னென்னலாம் கனவு காண்கின்றோமோ அதெல்லாம் நம்ம நினைவலைகளை கொண்டு வந்து பாசிட்டிவாக மாறணும். ஆனால் இந்த மாதிரியான நெகட்டிவிட்டி வந்துச்சுனாக்கா நம்ம தூக்கமும் போயிடும், நம்ம அடுத்தடுத்து நாள் செய்ய வேண்டிய ஒர்க் அவுட்டுக்கான எனர்ஜியும் போயிடும். அதனால தான் இந்த பவுடரை நம்ம வந்து புகையாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 100% நல்ல தூக்கம் இருக்கும். அந்த பயமுறுத்துகிற கனவு, கெட்ட கனவு எதுவுமே இருக்காது. ஸோ இது ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய புகை முறை. எப்பேற்பட்ட பகையும் பகை சார்ந்த அந்த ஃப்ரீக்குவன்சியையும் இந்த புகை உடைத்தெறியும். அப்போது நல்ல தூக்கம் இருக்கும். மருத்துவ ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புகையை நம்ம இன்ஹேல் பண்ணும்பொழுது நான் சொன்னாலே அந்த டோப்போமின் பாயிண்ட் அது பேலன்ஸ் பண்ணும். ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, ஏன்னா மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருநிலை வந்து அப்படியே படும்.
ஸோ அந்த சுப துக்கங்களில் இந்த துக்கம்ங்கிற விஷயத்தில் அடிபட்டு போகும், சுபம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உட்காரும். சுபம் தானாக வந்துச்சுனாலே மங்களம் உண்டாகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மனசுக்கு ஒரு தாளாட்டுற மாதிரி இருக்கும். ஆக நம்ம இரவு நேரத்தில் சாம்பிராணி போடலாமா அப்படின்னா வெறும் சாம்பிராணி நம்ம தாராளமாகவே போடலாம். அதேமாதிரி இந்த மாதிரி மூலிகை வம்சத்தோடு வரும் பொழுது அதோட அம்சம் மிகவும் எளிமையாக அற்புதமாக இருக்கும். நல்ல தூக்கம் இருக்கும். நீட்டாக நம்ம அடுத்தடுத்த வேலையை நம்ம ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். இதுதான் இந்த மூலிகை புகையின் அமிர்தமான ஒரு அம்சம். அதனால் நல்ல தூக்கம் வேணுமா, பயம் இல்லாமல் தூங்கணுமா, அழுத்தம் இல்லாமல் தூங்கணும்னா இந்த பவுடரை நம்ம யூஸ் பண்ணி நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் நல்ல நிம்மதியாக தூங்குறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். இன்சோமோனியா தீரும், பயம் தீரும். அந்த தூக்கத்தில் யூரினேஷன்லாம் போவாங்க அந்த குழந்தைங்கள, அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை ஹெல்த்துக்குமே நல்லா பயன்படக்கூடிய இந்த ஒரு மூலிகை பவுடரை நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி போட்டாலே போதும், அற்புதமாக வாழ்க்கை அமையும். இப்படி சரியான தூக்கம் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு முத்திரை அப்படி இருக்கலாம், இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்னு எடுத்துக்கலாம். முத்திரை பார்த்திங்கனாக்கா என்ன சொல்லுவாங்க, அழகாக ஒரு இந்த ரெண்டு கையும் இப்படி வச்சாலே போதும், ப்ரெஷர் எல்லாமே நரம்புகள் நாடிகளாக ரத்த ஓட்டம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். நீங்கள் அழுத்தி இப்படி பிடிச்சாலே போதும். தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் நல்ல ஒரு அமுக்கி இப்படி பிடிங்க, ரிலாக்ஸாக அப்படியே லைட்டாக அப்படி அமுக்கி அமுக்கி விட்டால் போதும். ஒரு 10 அமுக்கு அப்படியே ரிலாக்ஸாக என்னாகும், பிளட் ஃப்ளோ எல்லாத்துக்கும் போக ஆரம்பிக்கும். இது ஒரு முத்திரை. ப்ரெஷர் பாயிண்ட் அப்படின்னா இதான் தலை. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக அப்படி அமுக்கி விட்டுட்டே இருங்க ரிலாக்ஸாக. கண்ணை மூடிட்டு அப்படியே மெல்லமாக அப்படின்னா தாளாட்டுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி ரெண்டு கையிலையும் அப்படியே பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லை உங்களால் முடியல, பெரியவங்களுக்கு நம்ம பண்ணி விடணுன்னாக்கா நல்ல எல்லா விரலுமே அமுக்கி விட்டாலே போதும். அதை நம்ம அந்த முத்திரை போட்டுறோம் இல்லையா, இந்த ப்ரெஷர்லேயே சரியாயிரும். அடுத்து தலைக்கு மட்டும் கவனத்தை செலுத்தினா அந்த டோப்போமின் பாயிண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக செட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை அமுக்கி வச்சாலே போதுமான விஷயந்தான், ரிலாக்ஸாக தூக்கம் வரும்.